மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்மநேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் அதர்வ வேத கருத்துகளில் மூன்றாவது பகுதி பார்க்க போகின்றோம். நிலத்தை பற்றி பார்த்தோம். இப்பொழுது நீர். பனிமலையிலிருந்து பாய்ந்து வந்து கடலோடு கலக்கும் புனித நீர் இதய நோய்க்கு மருந்தாகட்டும். நீர் குணமாக்கும் மருந்தாகும். நீர் நோயை விரட்ட வல்லது. எல்லா நோய்களையும் குணமாக்கும் நீர் நிரந்தர நோயையும் நீக்கட்டும். இந்த பிரார்த்தனைகளெல்லாம் நல்லா திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லிக்கிங்க. நல்ல அருமையான பார் பிரார்த்தனை. எப்போ நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், தண்ணி நிறைய குடிங்க, தண்ணி நிறைய குடி. நெஞ்சு வலிக்குது தண்ணி குடி, வயிற்று வலிக்குது தண்ணி குடி, என்னவோ பண்ணுறது உடம்பு தண்ணி குடி. தண்ணி வந்து அமுதம். பஞ்சபூதங்களில் இந்த தண்ணியை போல் நமக்கு உயிர் கொடுக்கக்கூடியது எதுவுமே இல்லை. என்ன இதெல்லாம் பார்க்குறாங்க ரிஷிகள், பார்த்து அழகாக பாடியிருக்காங்க. ஒரு சாம்பிளுக்கு தான் ரெண்டு பாட்டு போட்டிருக்கேன். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லிக் கொடுக்குறேன் எல்லாருக்குமே. நான் எப்போவுமே சொல்கிறது, தண்ணி குடிக்கும்போது அமிர்தம் இவ பவதி, அமிர்தம் இவ பவதி, அமுதத்தை இவ போன்று இது எனக்கு விளங்கட்டும். எப்பேற்பட்ட தமிழில் அமுதமாக இந்த நீர் என்னை காக்கட்டும், அமுதமாக இந்த நீர் என்னை காப்பாற்றட்டும் அப்படின்னு சொல்லி எப்பவும் தண்ணி கொடுங்க. நல்ல தண்ணி குடிங்க, அழுக்கு தண்ணி குடிக்காதீங்க, சுத்தப்படுத்திய தண்ணி குடிங்க. தண்ணி தான் உயிர். அதுதான் புலவன் அழகாக சொல்லியிருக்கான். எல்லா நோய்களையும் குணமாக்கும் நீர் நிரந்தர நோயையும் நீக்கட்டும். தண்ணியை வந்து நீங்களே உங்கள் கையாலேயே ஒரு தரம் ஆசீர்வாதம் பண்ணிடுங்க. இது அமுதமாக மாறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிங்க. எல்லா வியாதியும் நீங்கிடும். காலையிலையும் நைட்டும் எவ்வளோ தண்ணி உங்களால் முடியுமோ அவ்வளோ தண்ணி குடிங்க, நல்லது. ராத்திரி தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் நடங்க, அப்போது ரொம்ப நல்லது. அவ்வளோதான். இதெல்லாம் அனுபவத்தில் நான் சொல்லியிருக்கேன். யாரேன்னு உடம்பு சரியில்லைன்னா கொஞ்சம் தண்ணி குடிங்க, அமிர்தம் இவ பவதி, இது அமுதமாக எனக்கு ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு குடிங்க அப்படிங்கிறான். அதைத்தான் சொன்னால் இந்த நீர் இதய நோய்க்கு மருந்தாகட்டும் அப்படிங்கிறான். அதில் கங்கை ரொம்ப மிகச்சிறந்த நீர். கங்கையினுடைய அதுதான் இங்கே பாட் போட்டான், பனிமலையிலிருந்து பாய்ந்து வந்து கடலோடு கலக்கும் புனித நீர் இதய நோய்க்கு மருந்தாகட்டும். கங்கை ஒரு பெரிய தாய், மக்களின் பாவத்தை போக்குவதற்கே இருக்கின்றவள் கங்கை. புரியுதா? அந்த கங்கையை வந்து நம்ம நமஸ்காரம் பண்ணுறோம். ஏன்னு கேட்டால் நம்மளுடைய பாவத்தையெல்லாம் அவள் எடுத்துக்கொள்கிறாள். அது அவளுடைய இயற்கை. அது மட்டும் இல்லை, கங்கா என் வீட்டுக்கு வா அப்படின்னா கங்கை வருவாள். இது எக்கச்சக்கமான உதாரணமாக இருக்கணும். நம்ம சத்தியவானாக இருந்தால் கங்கா என் வீட்டுக்கு வான்னா வருவாள். ஐப்பசி மாதம் ஃபுல்லாக காவேரிக்கு கங்கை வருகிறாள் என்ற ஐதீகத்தில் தான் எல்லோரும் அவ்வளோ பேர் குளிக்க போவாங்க. அதெல்லாம் இயற்கை, இது உண்மை. அதே போல் வீட்டில் இருக்கிற தண்ணி கூடிய நம்ம கவ கார்ப்பரேஷன் தண்ணியை கூட சுத்தப்படுத்தி குடிக்கும்போது இது எனக்கு கங்கையாகட்டும், இது அமுதமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி குடிங்க. So I love water. அதனால தான் நான் உங்களுக்கு இதை இவ்வளோ தூரம் சொல்கிறேன். அடுத்தது தீ. தீ வந்து நீரில் அக்னி உள்ளதுங்கிறது பாருங்கள் எப்படி கண்டுபிடிச்சிருக்கான் அந்த காலத்தில். பூமியில் அக்னி உள்ளது, செடிகளில் அக்னி உள்ளது, நீரில் அக்னி உள்ளது, கல்லில், மனிதரில், பசுக்களில், குதிரைகளில் அக்னி உள்ளது. என்ன ஒரு அவங்களுடைய அப்ரோச் பாருங்கள். காற்று, காற்றே நோய் நீக்கும் மருந்தை கொண்டு வா, நோயை ஓட்டி கொண்டு போ, உலக நோய்களுக்கெல்லாம் மருந்தே, இயற்கையின் தூதனே, மனிதர்களின் பாதுகாப்புக்காக நீ வீசுகிறாய். காற்றினுடைய தன்மையை சொன்னான் இவ்வளோ அழகாக. அடுத்தது வானம். வானம் எங்களுக்கு பயமின்மையை செய்யட்டும். பாரதியாருக்கு வானம் ரொம்ப பிடிக்கும். அட மண்ணில் தெரியுது வானம், நம் வசப்படலாகாதோன்னு பாடுவார். வானத்தை அடிக்கடி பார்க்க சொல்வார். பகவான் கூட சொல்கிறார், சாதாரண மக்களுக்காக பகவான் சொல்வார், வானத்தை பார்த்து உங்களுக்கு வேணுங்கிறத வே வாண்டி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற கருத்தை பகவான் சொல்வார். குருவாசக கோவையில் வானத்தை பார்த்து உங்களது பிரார்த்தனைகளை சொல்லி வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம் என்பார் பகவான், ரமண பகவான். புரியுதா? அதனால் வானம் எங்களுக்கு பயமின்மையை செய்யட்டும். வானத்தோடு வாழ்கின்ற வாழ்க்கை அழகாக இருக்கும். பூமியை வானம் தொடுகின்றதை பார்க்கின்ற பொழுதே ஒரு அழகு. பூமி எங்களுக்கு பயமின்மையை செய்யட்டும். பின்புறம் முன்புறம் மேலே கீழே எங்களுக்கு பயம் ஏற்பட வேண்டாம். எந்த சைட்லேருந்தும் எங்களுக்கு எந்த விதமான பயம் வேண்டாம்பான்னு தைரியமாக இருங்கிறான். வேறு ஒன்றும் இல்லை. அறிஞர்களை தாழ்ந்தோரை உயர்த்துங்கள். அடுத்தது சொன்னால், நான் கெட்டிக்காரனாக இருந்தால் மற்றவங்களுக்கு அறிவு கொடு, நான் மட்டும் அந்த அறிவு வச்சுருந்தேன்னா அதுவும் துய்ப்பேமனே தப்புன பலவை எல்லாம் மறதியாயிடும். ஸோ தொட்டனை தூறும் மணற்கேணி, மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. படித்த படிப்பை திரும்ப திரும்ப நம்ம இப்போ நான் ஒரு லெக்சரராக இருக்கேன், ஏதோ ஒரு பாடம் இன்றைக்கி எடுக்கணும், நான் ஏதோ படிப்போம், பையன் ஏதாவது கேள்வி கேட்டுருவானோன்னு பயமாக இருக்கும். ஏன்னா காலேஜ் பசங்க நம்மளை விட கொஞ்சம் யோசிக்க கற்று வயசு இருக்குல்ல, நல்லா திங்க் பண்ணுவான். அதனால் அவன் எதாவது கேள்வி கேட்டுருவானோங்கிற அளவுக்கு நம்ம படிச்சுன்னு இருக்கணும். இன்றைக்கி ஒரு புறநானூரில் ஒரு பாட்டு கிளாஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணினா தான் நல்லா அந்த ஒன் ஹவர் பேச்சு நல்லா ஒழுங்காக பேச முடியும். அதனால் நல்லா படித்தவங்க நம்ம என்ன பண்ணணும், தாழ்ந்தோரே மீண்டும் உயர்த்துங்கள். அதில் சில குழந்தைகள் படிப்பு மேலே ரொம்ப ஆசையாக இருக்கும், அதுங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதே நேரத்தில் படிக்காத பசங்க இருப்பான், அந்த பசங்களுக்கும் உனக்கு என்ன புரியல, நீ தனியாக வா, நான் உனக்கு சொல்லித்தரேன்னு சொல்லி அவனுங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். யாருமே ஃபெயில் ஆகக்கூடாது, இது டீச்சர் செய்ய வேண்டியது. அதே போல் சில பேர் கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்னு ஆசைப்படுவான், அவனுக்கு சான்ஸ் இருக்காது, புரிஞ்சிக்க முடியாது. ஓ, இந்த கோயில் தான் கடவுள், இதோடு முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிருக்கான். அவங்களுக்கெல்லாம் இல்லைடா, வானம் போல் பறந்து கிடக்கு, நல்லா எல்லாமே தெரிஞ்சு வச்சுங்கடான்னு சொல்லி நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அறிஞர்களே, தாழ்ந்தோரை மீண்டும் உயர்த்துங்கள். தெரியாத்தனமாக சில பேர் தாழ்த்தப்பட்டு விட்டார்கள், அவர்களை உயர்த்துங்கள். அவர்களை கீழே தள்ளி நீங்கள் வாழ முடியாது, ஒருத்தனை கீழே தள்ளி வாழ முடியாது. அப்போ தான் சர்வைவல் ஆஃப் the fittest அப்படி இப்படிமா. அதெல்லாம் இங்கே எடுபடாது. எல்லாரும் ஓர் குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் உலக மக்கள் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எல் அவ்வளோதான். எல்லோரும் இந்நாட்டு மன்னர் அப்படிங்கிறது தான் நம்ம சிந்தனையாக இருக்கணும். அந்த சிந்தனையை எவன் ஊட்டுகிறானோ அவன்தான் அறிஞன். அதைத்தான் சொல்கிறான், அறிஞர்களே தாழ்ந்தோரை மீண்டும் உயர்த்துங்கள். இது ஞாபகம் வச்சுங்க எல்லாரும். நம்மளை சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவனுக்கு எல்லா விஷயம் சொல்லிக் கொடுங்க. எனக்கு தெரியும் உனக்கு நான் சொல்ல மாட்டேன்னு பண்ணாதே.
வள்ளலை போன்ற ஞானிகளே, ஞானிகள் வள்ளல்கள் அள்ளி அள்ளி ஞானத்தை கொடுக்கின்றார்கள். பாவிகளுக்கு மறுபடியும் தெய்வீக வாழ்வை அழியுங் அழியுங்கள். பாவம் பாவத்திலே கிடக்கின்றார்கள் மக்கள். அவர்களுக்கு எது நியாயம் எது அநியாயம் என்று தெரிவதில்லை. தெய்வீக வாழ்வை தெரிந்து கொண்டால் நியாய அநியாயங்கள் இயற்கையாகவே அமையும். அதனால் அவர்களுக்கு பாவிகளுக்கு மறுபடியும் தெய்வீக வாழ்வை அழியுங் அழியுங்கள் என்று அதர்வண வேதம் முழக்கமிடுகிறது. அந்த முறையிலே தாழ்த்தப்பட்டவர்களை நாம் உயர்த்துவோம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.